அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று காலையிலிருந்து தமிழகத்தில் ஒரு பரபரப்பான அரசியல் நிகழ்வு நடைபெற்று, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும் என்பது போல அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் கைகளை தூக்கியவாறு இந்த கூட்டணியை உறுதி செய்த காட்சிகள் சற்று முன்பு வெளியேறின. தமிழகத்தில் முதன்முறையாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த மகிழ்ச்சியோடு ஒரு நாற்பது நிமிடங்கள் செய்தியாளர் சந்திப்பையும் நடத்திவிட்டு சென்றிருக்கிறார். இந்த கூட்டணி அமைந்தது மற்றும் இந்த கூட்டணியில் ஏற்பட்ட திருப்பங்கள், என்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, கூட்டணி ஆட்சி என்று பேசப்பட்டிருக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக நம்முடைய அரசியல் விமர்சகர் நந்தகுமாரும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தியும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். முதலில் அரசியல் விமர்சகர் நந்தகுமாரிடம் கேட்கலாம். நந்தகுமார் சார், வணக்கம் சார். இன்று இந்த அதிமுக பாஜக கூட்டணி நடைபெற்று அது உறுதியாகி நிறைவு பெற்ற இந்த காட்சிகள் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
வணக்கம் கண்ணன். இது நீங்க சொன்ன மாதிரி நடக்கும் என்பார் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் போக இது வந்து நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்ததுதான். அதிமுக பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பிரஸ் மீட்லயே அமித்ஷா சொல்றாரு, அதிமுக என்டிஏக்குள்ளார வர்றதும் என்டிஏ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதும் ரெண்டு பேர்த்துக்குமே வின் வின் சுச்சுவேஷன்.
ம்
ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய இடத்த எந்த இடத்துல அவங்க இருக்காங்கிறத ரெண்டு பேருமே வந்து சரியா புரிஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி நிச்சயம், இல்ல வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சிருந்து ஃபைட் பண்ணாங்கன்னா நம்ம அதை நல்லா தெளிவா பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவுக்கும் அது ஒரு பெரிய தோல்வியா முடிஞ்சது.
ம்
அதே மாதிரி பாரதிய ஜனதாவுக்கும் ஒரு பெரிய சீட்டே கிடைக்காத அளவுக்கு அவங்களுக்கும் ஒரு தோல்வியை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கூட்டணி முக்கியங்கிறது ரெண்டு பேருமே இதை வந்து சரியா புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த முன்னெடுப்பை வந்து இரண்டு பேருமே வந்து சரியான காய் நகரத்துல நகர்த்தி, இது வந்து சில இடத்துல வந்து அமித்ஷா பாரதிய ஜனதா வந்து அதிமுகவை வந்து பணிய வெடிச்சிருச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வருது.
ம்
அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு அவருடைய பிரஸ் மீட்ல பார்க்கும் போதே தெளிவா சொல்றாரு, எடப்பாடி அவர்களுடைய தலைமையில தான் இந்த கூட்டணி வந்து போகும் அப்படிங்கிறத, எடப்பாடி தான் இந்த கூட்டணியினுடைய தலைவருங்கிறத அழுத்தம் திருத்தமா பல தடவை வந்து அமித்ஷா வந்து இதுல பறைசாற்றி இருக்கிறத பார்க்கும்போது எடப்பாடியார் அவர்களை வந்து இவங்க யாரும் நிர்பந்திக்க முடியாது.
ம் ம்
அதே சமயம் வந்து எடப்பாடியாருக்கும் பாரதிய ஜனதா முக்கியம், பாரதிய ஜனதாவுக்கும் எடப்பாடியாருடைய அதாவது அதிமுகவுடைய கூட்டணி முக்கியங்கிறத அவங்க சரியா புரிஞ்சிருக்காங்க. அப்ப எல்லாருக்கும் அவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு மையப்புள்ளியில அவங்க இணைஞ்சிருக்கிறதா தான் நம்மளால பார்க்க முடியுது கண்ணன்.
நந்தகுமார் சார், ஓகே, அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் அதற்கு முன்பு அதற்கு அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களிலும் வந்து இணைந்து போட்டியிட்டார்கள். ஆனால் வீழ்த்த முடியவில்லை. இப்போது புதிய வியூகங்களோடு இருவரும் களமிறங்கி இருக்கிறார்கள். நீங்கள் கூறினீர்கள் இருவருக்கும் வேற வழி இல்லை, அதனால தான் ரெண்டு பேரும் இணைஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் மிக முக்கியமானது, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்து அதில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாமா சார்?
இல்ல, இதுல ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். ஒண்ணு வந்து போன தடவை அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடைய தலைவர்களை விமர்சிச்சனால அந்த கூட்டணி முறிஞ்சுது அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அதிமுகவை கடைசி நிமிஷம் வரைக்கும் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு none other than Modiji and Amit Shahji, அவங்க ரெண்டு பேருமே பெரிய அவங்க தான் வந்து ஜிஜின்னு சொல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதால.
ம்
அவங்களே வந்து அதிமுகவினுடைய பதிலுக்காக காத்திருந்தாங்க. எடப்பாடி தான் கடைசி வரைக்கும் பிடி குடிக்காம இல்ல ஆனா பாரதிய ஜனதா கூட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை வந்து அவர் தீர்க்கமா எடுத்தார். அப்ப இந்த இடத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுது.
ம்
ஒண்ணு, அதிமுகவுல இருக்கக்கூடிய கட்சிக்கும் அண்ணாமலை அவர்கள் தலைமையில இருக்கும்போது ஒரு நெருடல்.
ம்
ரெண்டாவது, அண்ணாமலை அவர்களுக்கும் அதிமுகவோட கூட்டணி இப்ப போகும்போது அவருடைய தலைமையில போகும்போது ஒரு நெருடல்.
ம்
ஏன்னா இது கூட்டணிங்கிறது வந்து ஒரு வெறும் கட்சிகள் தலைவர்கள் மட்டும் இணையறது இல்ல, அடிமட்ட தொண்டர்கள் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் கைய போட்டு ஒண்ணும் மண்ணுமா போய் தேர்தல் வேலையை பார்க்கணும்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சமூகமான ஒரு சூழலை ஏற்படுத்தணும்னா ரெண்டு கட்சிக்குமே இந்த மாற்றம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றா வருது.
ஆ நந்தகுமார், இந்த புள்ளியில இந்த புள்ளியில தான் ஒரு கேள்வி சார். நந்தகுமார், இந்த புள்ளியில தான் ஒரு கேள்வி. இன்று செய்தியாளர் சந்திப்பில் இடது இடதுபுறம் எடப்பாடி பழனிசாமி, வலதுபுறம் அண்ணாமலை இருவரும் இணைந்திருக்கிறார்கள். அமித்ஷா நடுநாயகமாக உட்கார்ந்து கூட்டு பேட்டி. நீங்கள் இருவரும் உள்ள அந்த மனக்கசப்பு இந்த ஒரு பேட்டி இணைந்து பேட்டி கொடுத்தார்கள். அமித்ஷா அமித்ஷா தலைமையில் அந்த கூட்டணி அமைந்த பிறகு பேட்டி கொடுத்த பின்னரே இந்த உடன்பாடு ஏற்பட்டுவிடும். அதற்கு ஒரு பாஜக தலைவரையே மாற்றி ஒரு தேர்தலை நடத்தி புதிய தலைவரை நியமித்து ஒரு கூட்டணி சேர வேண்டிய நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குதா நினைக்கிறீங்களா?
இல்ல, அதே கேள்வியை வந்து நிருபர் அங்க கேக்குறாங்க. இதே கேள்வி நீங்க கேட்ட கேள்வி அங்க கேட்கும் போது என்ன சொல்றாரு, இன்னைக்கு தேதியில நாங்க இப்ப இந்த கூட்டணி டிக்ளேர் பண்ணும்போது அண்ணாமலை தான் இன்னைக்கு வரைக்கும் தலைவருங்கிறார்.
ம்
ஏன்னா இப்ப நாமினேஷன் தான் வந்து முடிஞ்சிருக்கு. நயினார் நாகேந்திரன் வேற எந்த ஆப்போனன்ட் கேண்டிடேட்டும் இல்ல. அதிகாரப்பூர்வமா அவங்க அனௌன்ஸ் பண்ண போறது வந்து மேபி டுமாரோ தான் அவங்க அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த மீட்டிங் பிரஸ் அதான் இப்ப நீங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அமித்ஷாக்கு இடது பக்கம் அண்ணாமலை, வலது பக்கம் வந்து எடப்பாடி உட்கார்ந்து இருக்கும் போது இந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இப்ப இந்த அதிமுகவினுடைய கூட்டணியினுடைய முடிவே இப்ப அனௌன்ஸ் பண்ணும்போது அண்ணாமலை தான் இந்த கட்சிக்கு தலைவரா இருப்பாருங்கிறத அவர் பகிரங்கமா அனௌன்ஸ் பண்றாரு.
சரி, எப்படியும் அனௌன்ஸ் பண்ணி தானே ஆகணும். இப்போ அனௌன்ஸ் பண்ணி தானே ஆகணும், அவர் ஒன்றும் மாத்தலையே. ம் சரி.
அப்ப இது வந்து பொதுவெளிக்காக அவர்கள் அப்படி சொன்னாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அண்ணாமலை அவர்களும் வந்து பல நாட்களா வந்து பாரதிய ஜனதா தலைமையிட்ட சொல்லிட்டு இருக்கிறது வந்து இல்ல, என்னால வந்து இந்த கூட்டணி வந்து தவிர்த்து போறதுல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, நான் வந்து ஒரு அடிமட்ட தொண்டனா இருந்தே செயல்பட தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சில மாதங்களுக்கு முன்பாகவே வந்து டெல்லி தலைமையில வந்து அவர் வந்து நான் தலைமையில இருக்கிறதுக்கு வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, என்னால எந்த தடை வேண்டாம்னு அவரு சொல்லிட்டார்.
ம்
சோ அது ஆனாலும் அமித்ஷாவும் மோடியும் வந்து பாத்தீங்கன்னா
ஆ நந்தகுமார் சார், நந்தகுமார் சார், இது நீங்க சொன்ன நந்தகுமார் சார், நந்தகுமார் நீங்க சொன்னது கரெக்டு தானே. என்றால் வந்து நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் வந்து அதை தொடங்கி இரண்டு நாட்களிலேயே ஒரு நாள் திடீரென்று டெல்லிக்கு கிளம்பி செல்கிறார். அங்கு அமித்ஷா, அங்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசுகிறார். மறுதினம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கு செல்கிறார். சென்றுவிட்டு வந்ததிலிருந்தே அவருடைய அந்த பேட்டிகள், நான் பாஜக தலைவருக்கான போட்டியில் இல்லை, நான் போட்டியிடவில்லை என்ற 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 துணியில் அவரது பேட்டி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் கூட இந்த கமலாலயத்தில் அந்த விருப்ப மனு தாக்கல் நடைபெற்று முடிந்து ஒருவர் மட்டுமே தாக்கல் செய்து அத்தனை தலைவர்களும் புறப்பட்டு அமித்ஷாவிடம் வந்து செய்திகளை தெரிவித்த பின்னர் அமித்ஷாவின் ட்விட்டர் வெளியாகிறது. கிராமம் கிராமமாக சென்று அண்ணாமலை களப்பணி ஆற்றி இருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டங்களை ஒவ்வொரு கிராமத்திற்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார். அவருடைய தியாகத்திற்கு உரிய மரியாதை கொடுத்து தேசிய அளவில் அந்த பதவி வழங்கப்படும் என்று அந்த ட்விட்டர் வெளியாகிறது. இந்த ட்விட்டர் வெளியான பிறகுதான் எஸ்பி வேலுமணி, உதயகுமார், தங்கமணி எல்லாம் இபிஎஸ் வீட்டுக்கு போறாங்க. அதனால இந்த முதல் நிபந்தனையை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு இபிஎஸ் பிடிவாதமாக இருந்ததை சாதித்து விட்டார் என்றுதான் எடுத்துக்கொள்ளலாமா? அவருடைய அந்த கட்சிகள் உள்கட்சி பூசலையும் ஒரே கல்லில் ரெண்டு மாங்க எடப்பாடி அடிச்சார் சார். இருப்போம். ஒன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாத்திட்டாரு, இன்னொரு O P S T T V Sasikala and Sengottaiyan கோஷ்டி அடிச்சு காலி போயிட்டார். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா எடப்பாடி அடிச்சார்னு சொல்லலாமா இல்லையா?
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க சொல்ற கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது எடப்பாடியார் அவர்களுடைய கை அந்த இடத்துல ஓங்கி இருக்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது.
ம், அதான் கேட்கிறேன்.
ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கும் வந்து ஆமாம், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு வந்து எடப்பாடியாருடைய கை அங்க ஓங்கி இருக்கு.
ஆ
அதைத்தான் அமித்ஷா திருப்பி திருப்பி அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு. இது எடப்பாடியாருடைய தலைமையிலான கூட்டணி, அவருடைய தலைமையில தான் இந்த கூட்டணி நடக்குதுங்க.
ம் ம்
ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸும் வந்து கொஞ்சம் மாத்தி மாத்தி கேள்வி கேட்கும் போது கூட அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, எடப்பாடியாருடைய தலைமையில தான் இந்த என்டிஏ கூட்டணி போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு.
அஞ்சு விக்கெட் சார், அஞ்சு விக்கெட் சார். எடப்பாடி பழனிசாமி அவரை எதிர்த்த ஒரு ஐந்து விக்கெட்டுகளை வந்து வீழ்த்திருக்கிறார் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல வீழ்த்துற மாதிரி. ஃபர்ஸ்ட் சசிகலா, ரெண்டாவது டிடிவி, மூணாவது ஓபிஎஸ், நாலாவது அண்ணாமலை, அஞ்சாவது செங்கோட்டையன். எல்லா விக்கெட்டையும் வீழ்த்திட்டார் சார் நீங்க எடப்பாடி. எப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, இதுல ஐபிஎல்ல நீங்க எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி நீங்க அஞ்சு விக்கெட் எடுக்கிறீங்களா, ஆறு விக்கெட் எடுக்கிறீங்களா, ஏழு விக்கெட் எடுக்கிறீங்களான்னு முக்கியம் இல்ல. கடைசிட்டு நீங்க மேட்சை ஜெயிச்சீங்களாங்கிறதா முக்கியமா பேசப்படும். அப்ப அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த கூட்டணி இவங்க நகர்த்துற காய் பூராமே அவங்க ஆமா, அப்ப வந்து அது மேட்ச் இங்க வின்னா இல்லையாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தேர்தல்.
மேட்ச் ஜெயிப்பா மேட்ச் ஜெயிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் தெரியும் நினைக்கிறாரு. ம் ம் ம்
அப்போ அந்த தேர்தலினுடைய வெற்றி தான் இவங்களுடைய அத்தனை காய் நகர்த்தலுக்கும் உண்டான பதிலா அமையும்.
ம்
இப்ப வந்து யார் வேணா எத்தனை விக்கெட் வேணா எடுத்துட்டேன், எத்தனை சிக்ஸர் அடிச்சேன்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனா final result end of the day match ஜெயிச்சாங்களா இல்லையாங்கிறதா முக்கியம்.
ம்
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நமக்கு தெரியும்.
ஓகே நந்தகுமார் சார், இப்போ புகழேந்தி சார் நம்மோட இணைஞ்சிருக்கிறாரு. அவர் பல்வேறு தகவல்களை இப்போ நம்மளோட வச்சிருப்பார். அவர் இது ஏற்கனவே இந்த சார் இந்த கூட்டணி உறுதியாகி எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா, அண்ணாமலை எல்லாரும் கைகளை உயர்த்தி கூட்டணியை உறுதி பண்ணிருக்காங்க சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் இந்த கூட்டணி உறுதியானது தொடர்பா? புகழேந்தி சார்.
ஓ, கூட்டணி உறுதி அன்னைக்கே நான் சொல்லிட்டேனே. Good evening to Sathiyam T V. டெல்லியிலே அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார், கூட்டணி உறுதி ஆயிடுச்சு.
அந்த அண்ணாமலையை மாற்றுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா சார்?
அது கூட்டணி உறுதியானது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றும் அளவுக்கு அது போகணும்னு எதிர்பார்த்தீங்களா?
நோ நோ இல்ல, அதாவது கண்ணன், ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நயினார் நாகேந்திரன் என்னுடைய நண்பர், பல வருட காலம் நாங்கள் பயணித்திருக்கிறோம்.
ம்
நேற்று கூட தமிழிசை அவருடைய தந்தையார் குமரி அனந்தன் அவர்கள் முன்னாள் கவர்னர் அப்பா இறந்தது போயிருந்தோம், பார்த்தோம்.
சரி.
அப்பயே எனக்கு ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் நாகரிகமா சொல்லிட்டு வந்தேன்.
ம்
ஆனா உங்களுக்கு பிரச்சனை என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை ஒரு ஃபோர்ஸா இருந்தாரு.
ஆ ஆ
அவரோட நிறைய மோதல்கள் எல்லாம் இருந்தது. அம்மாவை திட்டார் போனார், நானும் ஏற்று பேச எல்லாம் நடந்தது.
ம்
அண்ணாமலை ஒரு ஃபோர்ஸா இருந்தார். ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல வந்து மூணாவது மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. இனிமேல் ஏடிஎம்கே லைஃப் இல்ல, எடப்பாடி பழனிசாமி நம்ப முடியாது, இருந்தாலும் சரியில்லைன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல.
சரி
என்ன பச்சை துரோகி அதெல்லாம் பேசினார், எல்லாம் நடந்தது.
சரி.
ஆனா அண்ணாமலை நீக்க இருந்தாலே இப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் குறையும்.
ம்
நீங்க ஒரு கட்சி இப்ப அவர் என்ன பண்ணுவார், கிளைம் பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி, நான் சொல்லிதான் பிஜேபி மாத்துச்சுன்னு சொல்லுவாரு.
ம் ஆமா.
பதினாலு மாநிலத்தில் ரூலிங் இருக்க ஒரு கட்சி ஒரு யாரோ ஒருத்தர் சொல்றான்றதுக்காக லீடர்ஷிப்பை மாத்திடுவாங்களா?
ஆ ம் அதுதான் சந்தேகமா இருக்கு சார்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கேள்விகள் எழும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், தேசிய முன்னணி கூட்டி என்டிஎஃப் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க அவங்க.
ஆமா.
இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஆகட்டும் இல்ல பிரதம மந்திரி ஆகட்டும், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைன்னு சொல்றோம். இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஒண்ணு வேலைக்காகாது.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா இது பேஸ்டு டிஎம்கே ஏடிஎம்கே இந்த மாறுதல் பாலிடிக்ஸ் தான் இங்க ஐம்பத்தஞ்சு வருஷமா ஐம்பத்தி ஏழு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இங்க நீங்க வந்து தேசிய முன்னணி கூட்டணி அமைக்கணும்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஆதரிக்க மாட்டாங்க.
ம்
So there is the difference now. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கூட்டணி சேர்த்துக்கிட்டோம், ஆகவே நம்ம தான் எல்லா ஸ்டேட்ல இருக்க மாதிரி லீடிங்ல இருப்போம்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அது இங்க வேலைக்காகாது.
ம்
இங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரை சொன்னாதான் ஓட்டு, புரட்சி தலைவி அம்மா பேரை சொன்னாதான் ஓட்டு.
ம் ஓகே.
அப்படிதான் நாகே நயினார் நாகேந்திரன் வளர்ந்து வந்தார்.
ம்
ஆகவே ரெண்டு விதத்துல பிஜேபிக்கு இன்னைக்கு பாதிப்பு.
ம்
நீங்க திடீர்னு ஏடிஎம்கேவோட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்திருக்கீங்க, அதை மக்கள் ஏத்துக்குவாங்களா? ஏகப்பட்ட விரிசல், ஏகப்பட்ட தகராறுகள் எல்லாம் போயிருக்கு. நேற்று பாருங்களேன், பதினோரு பில்ல பெண்டிங் வச்சு கவர்னர் கதி.
ம் ம்
நாட்டுல இதையில மொழி பிரச்சனை, அது இது வக்போர்டு, இப்படி சிறுபான்மையர் பிரச்சனை, இது அத்தனைக்கும் ஈடு கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப அதிமுக அந்த வாக்குகளையும் இழந்துரும் பிஜேபி கூட சேரும்போது.
ம் ஓகே.
ஆகவே நான் வந்து நான் வந்து ஏன் சொல்றேன்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்றேன். அம்மா கூட்டணியே வேண்டாம், நாங்க அதுக்கு பின்னாடி கூட்டணி வச்சு எல்லாம் தோத்து போயிட்டோம்.
ம் ம்
சோ now ஒரு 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 லீடரை இறக்கி இன்னொரு லீடரை ஏத்தி நிறுத்தி என்ன பண்ணாலும் மக்களும் தொண்டர்களும் ஒத்துக்கணும் சார். என்ன என்ன ஒரு என்னுடைய பார்ட்டியினுடைய கொள்கை உறுப்பு செயலாளர் கூட நீங்க எடுத்துக்காதீங்க.
ம் ம்
ஆர்டினரி தொண்டனா சொல்றேன், இந்த கூட்டணி நான் ஏத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப புரியுது சார்.
I don't accept.
ம் ஆ புரியுது சார்.
Ah ah ah
ஒரு ஒரு சின்ன இது, இப்போ வந்து அதிமுகவுக்குள்ள பல அணிகள் பிரிந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் தொடர்பாக இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வந்து அந்த கேள்வி வந்து எழுப்பப்பட்டது.
ah
இந்த மாதிரி அதிமுகவில் வந்து பல்வேறு அணிகள் இருக்குன்னா அதை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபடுமா அப்படின்னு.
ah
அப்போ நாங்கள் உள்கட்சி பிரச்சனையில நாங்கள் தலையிட மாட்டோம், அது அதிமுகவின் உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் கூட்டணி தொடர்பாக தான் பேசி முடிவு செய்தோம்னு அமித்ஷா வந்து அந்த பதிலை வந்து சொல்றாரு.
ah ஆ
ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய நிபந்தனைகள் ஒன்று, நாங்கள் வந்து இந்த பிரிந்து போனவர்களை சேர்க்க மாட்டோம்னு இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்த பின்னரும் வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர்
இப்போதைக்கு நயினார் நாகேந்திரன் உங்க பழைய அதிமுக காரர் தான்.
கரெக்ட். அப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொன்பதுல தான் அவர் போறாரு.
ஆமா
அதுக்கு முன்னால ரெண்டு முறை அவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் அவர் இருந்திருக்கிறார். இப்போ ஒரு முறை தான் அவர் வந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த இணக்கமான ஒரு சூழ்நிலையில கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் உங்க கூட்டணியில இப்போ இப்போ அண்ணாமலையை வந்து மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரன் தலைவராக பொறுப்பேற்க இருக்கிறார்.
நல்ல
அவர் பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே சட்டப்பேரவையில் அந்த நயினார் நாகேந்திரன் இருக்கைக்கு சென்று அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்த காட்சிகளையும் பார்த்தோம். அதன்படி தான் இப்போ நடந்திருக்குது. இந்த சூழ்நிலையில இந்த பிரிந்துள்ள அணிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சி அல்லது இணைப்பு இணைக்கும் முயற்சியானது மீண்டும் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்குதா நினைக்கிறேன் இருக்கு இருக்குதா அல்லது அதுல அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் நினைக்கிறீங்களா சார்?
சரி. ம்
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மற்றும் செங்கோட்டையன்.
இல்ல இல்ல இப்ப நீ நீங்க சார் நீங்க வந்து நீங்க ஒண்ணு ஓப்பனா நான் அடிச்சிடுறேன். இப்ப நான் ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸையும் கழட்டி விட்டு இன்னொருத்தர் பேர் சொன்னீங்க அவரையும் கழட்டி விட்டு இந்த இவங்களையும் கழட்டி விட்டு திருமதி வி கே சசிகலா சின்ன மாமியும் கழட்டி விட்டு ஒரு ஃபார்மேஷன் ஏற்படும் போது அது சக்சஸா போய் முடியாது.
ம் ம் ம்
பத்து தோல்வி ஆயிடுச்சு, ஆட்சி போச்சு, எம்பி எலெக்ஷன் போச்சு, எல்லாமே போச்சு, முடிஞ்சு போச்சு.
ம்
நான் என்ன இன்னொரு கேள்வி எழுப்புறேன் அமித்ஷாவுக்கு, home minister, honourable home minister, மாண்புமிகு ஹோம் மினிஸ்டருக்கு, அவங்களும் என்ன பிஜேபியில் இல்லாம இருக்காங்களா?
ம் ம்
அவங்களும் இவரோட தானே இருக்காங்க. இவர் ஆன்சர் சொல்லல, தேர் வித் அஸ், நான் பாத்துக்கிறேன், அவங்க இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லல. அப்ப திருப்பியும் மோடி பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்து ஓபிஎஸ் கட் பண்ணி வெளியே துரத்துன மாதிரி இப்போ ஒரு அவமானத்தை ஏற்படுத்துறாங்க, இப்போ ஒரு அவமானத்தை ஏற்படுத்துறாங்க.
ஆமா. ம்
அதே எனக்கு தெரியாத உள்கட்சி பிரச்சனைனா அப்ப முழுவதுமாக நீங்க பழனிசாமியை நம்பி போறீங்க.
ம்
வாங்க களத்துல பார்ப்போம், நோ ப்ராப்ளம், களத்துல சந்திக்க தயார். நான் இந்த கூட்டணியை நீங்க சொன்ன மாதிரி ஒற்றுமை ஏற்படாமல் பழனிசாமி தலைமையிலே கூட்டணி அமைந்தால் புகழேந்தி தமிழகம் முழுவதும் எதிர்த்து பிரச்சாரம் செய்வேன், மாற்று கருத்து இருக்காது.
ம்
அண்ணா திமுக தொண்டர்கள் வானோங்கி பறக்கின்ற கொடியேந்திய தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே புரியுது சார். இன்னொன்று, இன்று காலையில் ஓபிஎஸ் இல்லை இன்று இபிஎஸ் மட்டுமே அவங்க முன்னிறுத்தினாங்க. இல்லை டிடிவி அவர் பாவம் இன்னைக்கு அவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி அவர் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டாரு. மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு உள்கட்சி பூசல்.
ஐயோ பாவம் பாவம். ஆ
அப்புறம் ஓபிஎஸ்க்கு நீ சந்திக்க அனுமதி இல்லை, அவர் காலையில சென்னை வராரு, ரிப்போர்ட்டர்ஸ் மைக் போட்டு நீங்க நீங்க உள்துறை அமைச்சரை சந்திப்பீங்க சந்திப்பீங்கன்னா அது ஆண்டவனுக்கே வெளிச்சம் அப்படிங்கிறாரு.
ஆ ஆ
ஒருவேளை அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையோ சார்?
இல்ல சார், எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி மாத்திரம் போதும்னு நினைக்கிறாங்க
இவங்க யாரும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. அதை தான் வந்து அண்ணாமலை சொன்னாரு, பச்சை துரோகி கூட்டு போய் பிரதமர் பக்கத்துல உட்கார வச்சு என்ன ஏமாத்திட்டாரு இவருன்னு சொன்னாரு.
அவர் ஓபனா பேசிட்டாரு.
ம்
இப்ப மறுபடியும் அதே தப்பை தான் பண்றாங்க அவங்க. அவங்க முழு பார்ட்டியும் எல்லா ஓட்டர்ஸும் பழனிசாமி கூட இருக்கிறாங்கன்னு பிஜேபி நினைச்சதுன்னா பத்து தோல்வி ஏன் வந்ததுன்னு அவங்க தான் யோசனை பண்ணி சொல்லணும்.
ம் ஓகே,
ஆகவே தோல்விக்கு இன்றைய தினம் ஒரு ஒரு அச்சாணி அஸ்திவாரத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி ஒற்றுமை ஏற்படாமல் வெற்றி பெறாது என்று கண்ணன் சொல்லுவதுதான் சரி. அந்த யூனிட்டி வேணும். அந்த யூனிட்டி இல்லைன்னா ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா இல்ல இல்ல நீங்க கேட்டீங்க கேள்வி, நான் பதில் சொன்னேன்.
நான் சொல்ல நீங்க தான் சொன்னீங்க. ஆ சரி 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 ஆ
அந்த கொஸ்டின் கேட்ட மாதிரி ஒற்றுமை இல்லாமல் இது விளங்காது, உருப்படாது, ஒண்ணும் ஆகாது, இந்த ஷோ எதுவுமே நடக்காது. ஆஹ் இதுதான் நடக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
நத்திங்.
புலேந்தர் புலேந்தர் நந்தகுமார் உங்களோட கருத்துக்களை பத்தி கேட்கும். நந்தகுமார் சார், இப்போ புகழேந்தி சார் வந்து அரசியலில் வந்து ஒரு நீண்ட அந்த அதிமுகவில் நீண்ட காலம் பயணிப்பவர், அந்த தொண்டர்களோட அந்த மன எண்ணங்களை வந்து அவர் வந்து அறிந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்க இப்போதைக்கு இன்று நடைபெற்ற அந்த அமித்ஷா எடப்பாடி அண்ணாமலை அந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் மற்றவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுக என்று சென்றால், ஏற்கனவே ஒரு முறை பிரதமரின் அருகில் எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருந்து விட்டு அதன் பின்னர் கூட்டணி இல்லை என்று அவர் நாடாளுமன்ற தேர்தலில் விலகினார். அதே போல இப்போது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா ஆகியோரை புறக்கணித்து விட்டு எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே அருகில் அமர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் பெரும் தோல்வியை தான் சந்திக்க நேரிடும், இந்த எதிர்ப்பு இன்னும் அதிகரிக்கும் என்று புகழேந்தி சார் வந்து சொல்றாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு மட்டும்தான் அந்த வாக்கு வங்கி இருக்கிறதா? அந்த கூட்டணி வந்து ஒரு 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 சாதகமான வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குதா இல்லையா? நீங்க பொதுவாக என்ன நினைக்கிறீங்க நந்தகுமார்?
இல்ல, நம்ம பொதுவா ஒரு பார்வை எப்படி பாக்குறோம்னா, இப்ப ஒரு அண்ணா, அதாவது ஒரு பழமொழியே என்னன்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ம்
அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுக வந்து பல வகையில பிரிஞ்சிருக்கிறது வந்து ஒன்னா சேர்ந்து அவங்க வந்து ஒன்றிணைந்த அதிமுக வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்து அது ஒரு பெரிய என்டிஏ அலையன்ஸா ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அதனுடைய பலம் வந்து ரொம்ப அதிகமா தான் இருக்கும், அது வந்து கம்மியா இருக்காது.
கரெக்ட்.
ஆனா அதற்கு வந்து பிஜேபி வந்து பெரும் முயற்சி எடுத்தாங்க.
ம்
இது வந்து முதல்ல அவங்க எடப்பாடியார்கிட்ட பேசும்போதே வந்து அவங்களுடைய கண்டிஷன் வந்து ஒன்றிணைந்த அதிமுகவா இருந்தா தான் வரக்கூடிய தேர்தல்ல வந்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தான் வந்து அவங்க செங்கோட்டையன் மூலியமா வந்து அந்த காய் நகரத்துல வந்து செஞ்சதா நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஏற்கனவே ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்களை போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் சந்திச்சு நம்ம இந்த மாதிரி பிளவுபட்டிருக்கிறது தான் நம்மளுடைய தோல்விக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கு, அதனால நம்ம வந்து எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு ஆறு முன்னாள் மந்திரிகள் போய் சந்திக்கும் போது அது வந்து செங்கோட்டையனும் அதுல வந்து அதே கருத்தை வந்து வலியுறுத்தக்கூடிய நபர்.
ம்
அதனாலதான் அவரையும் வச்சு எடப்பாடியார் அவர்கள்ட்ட வந்து ஒரு எல்லாருமே ஒன்றிணைந்த அதிமுகவா இருக்கணுங்கிறதுல பாரதிய ஜனதா வந்து ரொம்ப முனைப்போட கா முயற்சிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது எடப்பாடி அவர்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடிப்படவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையா இருக்கு.
ம்
ஆனா அதுக்காக வந்து அவங்க அப்படியே விட்டுட்டு கடைசி வரைக்கும் அதை வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப வந்து என்னன்னா Journey of thousand mile start with single ஸ்டெப்புங்கிற மாதிரி முதல்ல இன்னைக்கு வந்து ஒரு என்டிஏ அலையன்ஸ்ல வந்து அதிமுகவோட இந்த என்டிஏ அலையன்ஸ் அதிமுகவுடைய தலைமையில இந்த என்டிஏ அலையன்ஸ்ங்கிறத இப்ப செட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
பட் டெஃபினட்டா பிஹைண்ட் the screens வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா வந்து இந்த அதிமுகவை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில வந்து கட்டாயமா அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே ஒன்றிணையும் போது வந்து பல கைகள் ஒன்னா சேரும் போது அந்த க கையினுடைய பலமே வந்து வேற மாதிரி மாறும்.
ம் ஓகே சார்.
சோ அதனால அந்த முயற்சி நடக்கும்.
ஒரு நந்தகுமார் சார், ம் நந்தகுமார் சார், நீங்கள் சொல்றது கரெக்ட். ஒன்றிணைவதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்.
சொல்லுங்க.
இப்போ புகழேந்தி சார்ட்ட நான் திரும்பியும் போறாது. திரும்ப புகழேந்தி சார், இப்போ வந்து பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் வரும்போது கூட இந்த மாதிரி அதிமுகவின் அந்த மற்ற அனைவரையும் ஒவ்வொரு குழுக்களாக அவர் சந்திக்க விரும்பவில்லை, ஒன்றிணைந்தவர்கள் சந்திக்க தான் அவர் விரும்புகிறார். அதனால் யாரையும் சந்திக்காமல் அவர் சென்று விட்டார் ராமேஸ்வரம் அந்த பாம்பன் பாலம் திறப்பு விழாவில் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது ஒரு டபுள் ஒரு முதல்ல இந்த இன்றுக்கு இன்று இந்த எடப்பாடி பழனிசாமியுடன் அந்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன்பாக நிர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் வந்து கடந்த ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு சந்தித்து பேசினார். புகழேந்தி சாரும் வந்து செங்கோட்டையன் என்பது தனிப்பட்ட முறையில் அவர் வந்து சந்திச்சு பேசுகிறார், அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டேஜ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இருந்த போதிலும் இப்போது இந்த பிரிந்துள்ள இந்த அணிகள் இதை வந்து அப்படியே கலட்டி விட்டு விட்டு, அதாவது ஒரு ஒரு டபுள் கேம், ஒரு ரெண்டாவது ஆட்டத்துக்கு ஆட்ட, அதாவது ஆக்ஷன் பி பிளான் பிக்கு வந்து செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் இவங்களை வச்சிருக்காங்க. கடைசி கட்டமாக அந்த சீட்டு பிரச்சனையோ அல்லது வேற ஏதாவது வழக்கு பிரச்சனையோ வரும்போது இவர்களை பயன் இவர்களை வந்து பயன்படுத்தலாம் என்று ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஒரு திட்டமிடுவதாக நீங்க நினைக்கிறீங்களா சார் புகழேந்தி சார்?
அது எப்படி வேணாலும் நான் வளைஞ்சு கொடுக்குறேன்னு அண்ணா ஓபிஎஸும் இன்னொருத்தர் பேரை சொன்னீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாரு, அவரும் சின்னம்மாவும் ஓஎஸ் தோட்டத்துல எப்படி வேணாலும் வளைஞ்சு கொடுக்குறாங்க. நாங்க எப்படி கூப்பிட்டாலும் போவாங்க எப்ப வேணாலும் அப்படின்னா அது சூடு சொரணை இருக்கணும், அது அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சரிநிகராக அம்மாவால் ஒரு பெரிய இடத்தில் வைத்து பார்க்கப்பட்ட ஓபிஎஸ் எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து ஆண்டவன் மேல இருந்து பாக்குறாரு, ஆண்டவன் மேல இருந்து பாக்குறாருன்னா அவர் எதுல பாக்குறாரு?
ம் ம் ம்
ஏஐல தான் பாக்குறாரு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல. எனக்கு ஒன்றும் தெரியல.
ம்
இதை இதை சொல்லி ஓட்டிட்டு இருந்தா மக்கள் என்ன சார் நினைப்பாங்க?
ம்
நமக்குன்னு ஒரு சுயமரியாதை, நமக்குன்னு ஒரு தன்மானம் இல்லையா சார்?
ம்
நம்மளை பார்க்காமலே ஒரு ஹோம் மினிஸ்டர், ஒரு ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் இருந்தவரை பார்க்காமலே கூட்டி வச்சு அவரை மாத்திரம் பாக்குறாரு. இப்போ அன்பு நண்பர் என்கிட்ட அவர்கிட்ட சொல்றேன், நான் அன்பா தான் சொல்றேன், ஒண்ணும் இல்ல சார். செங்கோட்டையனே சேர்க்க மாட்டாரு சார் பழனிசாமி.
ம் ம்
செங்கோட்டையில சேர்க்க மாட்டாருங்க, உள்ளர கூட, உள்ள கூட ரூமுக்கு கூட வர முடியாது.
சீட்டு சீட்டு கொடுக்க மாட்டார் இந்த தடவை எலெக்ஷனில் கொடுப்பாரா செங்கோட்டையன்னு தெரியல.
நிச்சயம் நிச்சயமா செங்கோட்டையனே சீட் கிடைக்கிறதே கஷ்டம், ஒண்ணும் வேலைக்காக.
சீட்டு கிடையாது, ம்
நீங்க தான் உள்கட்சி தலைய உள்கட்சி விஷயத்துல தலையிட மாட்டீங்களே, நீங்க கொடுக்கலன்னா யார் கேட்க முடியும்
ஆமாம். இப்போ ஓபிஎஸ் டிடிவி எப்படி சார் நிற்பாங்க? பிஜேபி இணைந்து நிற்பாங்களா இல்லைன்னா பிஜேபியோட இணைந்து தான் நிற்க வேண்டுமா என்னன்னு
சார்? அவங்க சார் வா சாரி, ஏன் பிரிஞ்சு வந்த ஓபிஎஸ் விட்டு ராமநாதபுரத்துக்கு போனார்னு பிரிஞ்சு வந்தேன். அவருக்கு எவ்வளவு அடி வாங்கினாலும் அரசியல்ல அவர் எல்லாத்தையும் தாங்கிக்கிறார் சார். அதனால இதெல்லாம் வந்து நம்ம இல்லாம பேசிட்டாங்களேன்னு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாரு. இன்னொருத்தர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாருனாங்க, அவர் பாவம் நொந்து நொந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாருன்னு தெரியல, ரெண்டாச்சு. இன்னொரு அம்மா வீட்டுல போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இது வேதனைக்குரிய விஷயம் சார்.
ம் சார்,
அஇஅதிமுக அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான்
ஓகே சார். நிறைவா போலே சார், நிறைவா ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த இபிஎஸ் மற்றும் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி, அதாவது கூட்டணி ஆட்சி என்றும் அவர்கள் ஒரு வார்த்தை பதத்தை பிரயோகித்திருக்கிறார்கள். மற்றும் எடப்பாடி தலைமை பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி என்றும் இரண்டு விதமாக பேசியிருக்கிறார்கள். இந்த கூட்டணி ஆட்சி என்பதெல்லாம் இங்கு சாத்தியமா சார்? அது வெற்றி, அதுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
சார். சார் முதல்ல அமித்ஷா ஜி மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். அவர் ஒரு தடவை வந்தப்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லோக் மாதா லோக் மாதான்னு அம்மாவை சொன்னாரு.
ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலக நாயகன்னாரு, ரைட் எல்லாம் ரைட்டு. இப்ப சொல்ல சொல்லுங்க, தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமையும் சொல்ல சொல்லுங்க அவரை.
ம்
ரெடியா பிஜேபி?
ம்
என்டிஏ கூட்டணினா தொண்டர் ஒத்துக்குவானா?
ம் ம்
இதுதான் சார் விஷயம், ரொம்ப simple simple.
okay sir, okay sir. ஆ நிறைவா நிறைவா நந்தகுமார் சார் சொல்லுங்க சார், உங்களோட கருத்தை சொல்லுங்க சார்.
Thank you very much.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வார்களா? அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று புகழேந்தி உள்ளிட்டோர் சொல்கிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி,
இல்ல இது வந்து அவங்க
ஆ எம்ஜிஆர் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி என்றால் தான் ஏற்பார்கள் அந்த அதிமுக தொண்டர்கள் அப்படிங்கிறார். இப்போதைக்கு இபிஎஸ் தலைமையிலான கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் ஏற்க மாட்டார்கள் சொல்ற என்று சொல்றார்.
அதைத்தான் சொல்றேன்.
நிறைவா சொல்லுங்க சார் உங்களோட கருத்து.
ரெண்டு காப்பி
இன்னைக்கு அதிமுகவினுடைய கட்சியினுடைய தலைவரா பொதுச் செயலாளராக இருக்கிறவர் எடப்பாடி அவர்கள் தான்.
த்ரீ.
கட்சி பதவி அவர் தான் இன்னைக்கு வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு எடப்பாடி அவர்களோட தான் வந்து அவங்க கூட்டணி வைக்கும் போது அவர் தான் அந்த கூட்டணி கட்சி தலைவரா வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய தலைமைக்கு கீழே போய் அதிமுக சேர்ற அளவுக்கு பாரதிய ஜனதா இங்க வந்து அதிமுகவை விட பலம் வாய்ந்த கட்சி அல்ல. அப்ப அது யதார்த்தமாவே தெரியுது, இந்த அதிமுக தான் இன்னைக்கு பலம்.
ம் ம் ஆ புகழேந்தி புகழேந்தி சார் அதான் சொல்றாரு. புகழேந்தி சார் அதான் சொல்றாரு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, இன்னைக்கு அதிமுகவினுடைய ஆட்சியில தான் அவங்களுடைய தலைமைக்கு கீழே தான் இங்க வரும். அதே மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிறத சொல்றாங்க. கட்டாயமா ஒரு கூட்டணி ஆட்சி தான் இன்னைக்கு எல்லா கட்சிக்குமே வந்து இன்னைக்கு கூட்டணியினுடைய பலம் இல்லாம இன்னைக்கு வந்து சோகால்டு டிஎம்கே பல தேர்தல்களை வந்து கூட்டணினால ஜெயிச்சுட்டு வந்தாலும் அவங்க
இல்ல தமிழ்நாட்டில் அந்த ஃபார்மேஷன் இல்லை சார். இதுவரை கூட்டணி ஆட்சியே நடந்தது இல்லையா சார்? தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டணி ஆட்சியே இல்லை. புதுசா புதுசா சொல்லிட்டு போறாங்களா அதான் கேட்டேன்.
ஆமா இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த புள்ளியை நோக்கி தான் நகருங்கிறத நான் ரொம்ப காலமாவே பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா எந்த ஒரு கட்சியுமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் கிட்ட ஏகோபித்த சப்போர்ட் பெற்ற கட்சி அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. எந்த ஒரு கட்சியும் கூட்டணி நிக்காம அவங்களால ஜெயிக்க முடியுமானா எந்த கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடையாது.
இல்ல ஆட்சி சொல்லுங்க. Okay sir.
நான் இப்போது கூட்டணி
அப்ப எல்லா கட்சிக்கும் அந்த கூட்டணியினுடைய பலம் வந்து தேவைப்படுது. எந்த அளவுக்கு அவங்களுடைய கூட்டணியினுடைய பலம் தேவைப்படுங்கிறத வச்சு அது கூட்டணி ஆட்சியா மாறும். அப்ப அந்த இன்னைக்கு எல்லா கட்சிக்குமே, ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு செங்கல் அங்கிருந்து வெளியே உருவிட்டாங்கன்னா கூட சரசர சரசரன்னு பில்டிங் விழுந்துரும். அந்த அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கூட்டணியுமே இருக்கு. அப் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணியில அவங்களுக்கு உண்டான தேவைகளை கேட்டு பெறறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருமையான ஒரு தேர்தல் களம்.
ஓகே சார், இல்லை
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் பயணிக்குங்கிறது என்னுடைய பார்வை கண்ணன்.
ஓகே சார், ஓகே, நன்றி சார். புகழேந்தி சார் நன்றி, நந்தகுமார் சார் வந்து நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி ஆட்சியா அல்லது ஏற்கனவே இருக்கும் கட்சியின் ஆட்சியா என்பது குறித்து மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு ஆளுமையுடன் அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.